வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, எனக்கு அடிக்கடி வீடியோ போடுறதுக்கு விருப்பம் இல்லை. தயவுசெய்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க. என்னை கேட்காம யாரும் காசு அனுப்பாதீங்கப்பா. தயவு செய்து என்னை கேட்காம, எத்தனை வீடியோவில் சொல்லியிருக்கேன் நான், என்னை கேட்காம ஒரு ரூபானாலும் என்னை கேட்டு அனுப்பலாமா வேணாவான்னு சொல்லி நான் அனுப்புங்க கண்ணே, இல்லை அனுப்புங்க சார், அனுப்புங்கண்ணா அப்படின்னு சொன்னேன்னா அப்போ வேணால் நீங்கள் அனுப்புங்க. அப்போ நான் எதுக்கு அனுப்ப சொல்கிறேன்றது அந்த விளக்கம் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இதுக்காக தான் நீங்கள் அனுப்புறீங்கன்றது எனக்கு தெரியும். சும்மா உங்கள் விருப்பத்துக்கு ஏதோ ஒன்று 1000மோ 500, 200, 500, 1000மோ 2000மோ ஏதோ ஒன்று அனுப்பி விட்றீங்க. எதுக்குப்பா அனுப்புகிறீங்க? தயவு செய்து என்னை கேட்காம காசு அனுப்பாதீங்க. இனிமேல் அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிட்டர்ன் அனுப்ப மாட்டேன். அது என்னுடைய வேலையும் இல்லை. ஏன்னா நான் நினைக்கிறது எப்போவுமே வீடியோ போடுறதுக்கு வரும் பொழுது எப்போவுமே நினைக்கிறது என்ன தெரியுமா? ஆரம்பத்தில் வீடியோவில் வணக்கம் நண்பர்களேன்னு சிரிச்சுக்கிட்டே வீடியோ போடுறோம் இல்லையா, அதே மாதிரி அந்த வீடியோ முடிக்கிற வரைக்கும் நம்ம சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு அந்த வீடியோ முடிக்கணும் தான் நினச்சிட்டு வரேன். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறது இல்லையே, அதான் சொல்கிறேன். நீங்கள் என்னை கேட்காம தயவு செய்து எந்த காசும் அனுப்பாதீங்க. இனிமேல் அந்த மாதிரி என்னை கேட்காம அனுப்புனீங்கன்னா அந்த காசு உங்களுக்கு ரிட்டர்ன் வராது. ஏன்னா இது வந்து பப்ளிக்கில் தான் அந்த விஷயத்தையே நான் சொல்கிறேன் இல்லையா. இதையும் மீறி நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அனுப்புகிற காசு எனக்கு உங்களுக்கு ரிட்டர்ன் வராது. நான் பண்ண மாட்டேன், நான் உங்களுக்கு வேலைக்காரன் இல்லை. எப்படி நான் உங்களுக்கு வேலைக்காரன் இல்லை. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் எங்கிட்ட கேட்குறீங்களோ அந்த விஷயத்தை முழுசாக எங்கிட்ட அனுமதி வாங்கணும். நீங்கள் ஒரு விஷயம் கேட்குறீங்க அப்படின்னா, ஒரு பொருள் எங்கிட்ட நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கு நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி உங்களுக்கு ரிப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்களும் ஓகே சொல்லிவிட்டு நானும் ஓகே சொன்னதுக்கு பிறகு தான் சரிப்பா காசு அனுப்புங்க அப்படின்னு நான் சொன்னால் நீங்கள் அனுப்புங்க, இல்லைன்னா தயவுசெய்து அனுப்பாதீங்க. சின்ன வீடியோ முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். காசு அனுப்புகிறவங்க, அனுப்புகிறவங்க இல்லை, யாருமே அனுப்பாதீங்கன்னு நான் சொல்கிறேன். நான் அனுப்புங்கன்னு சொன்னால் வேணால் அனுப்புங்க. ஏன்னா இப்போ முட்டைகளே உங்களுக்கு வேணும்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா நீங்கள் என்கிட்ட மெசேஜ் போடுங்க, கால் பண்ணாதீங்க தயவுசெய்து. கால் பண்ணிங்கன்னா நம்பரை பிளாக் பண்ணி விட்ருவேன். நான் ஒன்றும் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா உட்காந்துக்கிற ஆள் இல்லை. அதனால் மெசேஜ் போட்டு விடுங்க. நான் பார்த்தா ரிப்ளை பண்ணுவோம், பார்க்கலன்னா அதுவும் விட்டுருணும். நீங்கள் சும்மா நான் ரிப்ளை பண்ணல, அது பண்ணல, இது பண்ணலன்னு ஏதாவது கேட்டிங்கன்னா அப்புறம் நல்லா இருக்காது. அதையும் நான் சொல்லிட்டேன். நான் ரிப்ளை பண்ணுறது பண்ணாது என் விருப்பம். மெசேஜ் நீ போடு போடாதப்பா, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. மெசேஜ் போட்டிங்கன்னா வெயிட் பண்ணி பாருங்கள். ரிப்ளை பண்ணலாம் விட்டுட்டு போயினே இருங்க. ரிப்ளை பண்ணுறேன் அப்படின்னா இந்த பொருள் இன்ன ரேட்டு வரும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதுதான்ப்பா விலை, இதுதான் ரேட்டு, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா விட்டுட்டு போங்க.
அவ்வளோதான் நான் சொல்லுவேன். யாரும் கம்பல் பண்ணி இப்போ இதை நான் கொடுக்குறேன் வா வந்து வாங்கிக்க காசு கொடு நான் கேட்கல யாரையும். என்னை பற்றி முழுசாக தெரிஞ்சவங்களுக்கு, என்னுடைய லைனேஜ் பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக அதை கேட்டு வாங்கிக்கிறாங்க, அது ஓகே. அதனால் இந்த விஷயத்துக்காக தான் அந்த வீடியோ போட்டேன். தயவுசெய்து என்னை கேட்காம யாரும் காசு அனுப்பாதீங்க. அதையும் மீறி நீங்கள் அனுப்புனீங்கன்னா அதுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன். நான் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியும் இல்லை அதுக்கு. அதுதான் நண்பர்களே, வேறு ஒன்றும் இல்லை. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்து பொறுமையாக இருந்து பண்ணிக்கங்க. பொறுமையாக இருந்து தான் பண்ண முடியும். சும்மா நீ ஒரு 4 மெசேஜ் போட்டு நான் ரிப்ளை பண்ண மாட்டேன்ற அப்படின்னா நான் ஒன்றும் உனக்கு வேலைக்காரன் இல்லை, நான் வேணும் வேலை வெட்டி இல்லாத உட்காந்துக்கிற ஆள் இல்லை. ஏதோ அந்த யூடியூப்பில் வீடியோ போட்டுங்க, நம்மளை பல ஆயிரம் பேர் நம்புகிறாங்க. நம்ம திடீர்னு யூடியூப்பை விட்டு வெளியே போயிடுறதோ அல்லது வந்து இவ்வளவு நண்பர்கள் நம்மளை நம்பி இருக்கிறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் வீடியோ போட்டுட்ருக்குறேன். இதில் வர்ற காசோ என் மயிரோ என் மயிருக்கு சமானம். நான் எவ்வளவோ பார்த்துட்டேன். நான் என் வயசுக்கு நான் எவ்வளவோ பார்த்துட்டேன். இதெல்லாம் ஒரு மயிறு இல்லை. ஆனால் எனக்குன்னு பல ஆயிரக்கணக்கான நண்பர்கள் ஒரு மாதம் ஃபுல்லாகவே நான் வீடியோ போடாமல் இருந்தால் ஒரு 1000 மெசேஜுக்கு மேலே வரும் எனக்கு வாட்ஸ்அப்பில். ஒரு மாதத்துக்கும் நான் சொல்லலை, ஒரு நாளில் 1000 மெசேஜ் வரும். ஏன் வீடியோ போடல, உங்களுக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்குற நண்பர்கள் பல ஆயிரம் பேர் இருக்கிறீங்க. அந்த ஒரே காரணத்துக்காக தான் வீடியோவும் நான் இப்போ மாதத்துக்கு 1 2 போடுறேன். இல்லைன்னா இது போட்டும் கூட அவசியம் இல்லை. ஃபுல்லாக டோட்டலாகவே டெலிட் பண்ணிட்டு போயிட்டு வந்துடுவேன் நான். யூடியூப் வேணாம், என் மயிறு வேணாம், வீடியோ வேணாம், ஒரு மயிறு வேணான்ட்டு அந்த மாதிரி ஆள் நான். என்னை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் எனக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடாது நீங்கள், அவ்வளோதான். வேணுமா கேளுங்க, நான் ரேட்டு சொல்கிறேன், உங்களால் வாங்கிக்க முடியும், உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா போயிட்டே இருக்கு. இப்போ நான் எப்படி சொல்கிறேன், 100% கெப்பாசிட்டியான கோழின்னு சொல்கிறேன். நான் 100% கெப்பாசிட்டி இருக்குது. அப்போ அதை வாங்குறதுக்கு உங்களுக்கும் கெப்பாசிட்டி இருக்கணும். கெப்பாசிட்டி இல்லைன்னா விட்டுட்டு போயின்னு இருங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறேன். வேறு என்னத்தை சொல்ல முடியும்? சரி நண்பர்களே, இதுக்காக தான் அந்த வீடியோ பாருங்க. இப்போ 5 நிமிஷம் ஆகிப்போச்சு. என்னை கேட்காம யாரும் காசு தயவு செய்து அனுப்பாதீங்க. அப்படி அனுப்புனீங்கன்னா அதுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்.